கர்ப்பகாலத்திலே கருப்பையில் என்னெல்லாம் மாறுதல்கள் உண்டாகின்றன என்பதை பற்றி பார்க்கலாம். சாதாரணமாக ஒரு கைப்பிடி அளவு தான் கருப்பை இருக்கும். இதனுடைய எடை ஐம்பதிலிருந்து அறுபது கிராம் தான் இருக்கும். கொள்ளளவு பத்து எம்எல் அளவு தான். ஆனால் இதுவே கர்ப்பகாலத்திலே படிப்படியாக அதிகரித்து ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை என்று உள்வாங்குகிறது. அதிலே நஞ்சுப்பையானது, தொப்புள் கொடி, பனிக்குட நீர் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு லிட்டர் கொள்ளளவு கொள்ளக்கூடியதாக மாறுகிறது. இதில் இரத்த ஓட்டமும் அதிகரிக்கிறது. ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் என்கின்ற ஹார்மோன் இரத்த குழாயினுடைய அளவை பெரிதாக்குகிறது. இரத்த ஓட்டம் அதிகரிக்கிற பொழுது குழந்தைக்கு வேண்டிய எல்லா சத்தும் கிடைக்கிறது. இதில் இன்னும் ஒரு அதிசயம் என்ன என்றால், கருப்பை பெரிதாகும், ஆனால் கருப்பை வாய் அப்படியே நின்று இந்த குழந்தையை தாங்கி பிடிக்கிறதாக அமைகிறது. கர்ப்பகாலத்திலே வலி வருகிற பொழுது மாத்திரமே அது வாய் திறந்து அந்த குழந்தை வெளியில் வருவதற்கு வழிவகுக்கிறது. கர்ப்பகாலத்திலே கருப்பையில் என்னெல்லாம் மாறுதல்கள் உண்டாகின்றன என்பதை பற்றி பார்க்கலாம். சாதாரணமாக ஒரு கைப்பிடி அளவு தான் கருப்பை இருக்கும். இதனுடைய எடை ஐம்பதிலிருந்து அறுபது கிராம் தான் இருக்கும். கொள்ளளவு பத்து எம்எல் அளவு தான். ஆனால் இதுவே கர்ப்பகாலத்திலே படிப்படியாக அதிகரித்து ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை என்று உள்வாங்குகிறது. அதிலே நஞ்சுப்பையானது, தொப்புள் கொடி, பனிக்குட நீர் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு லிட்டர் கொள்ளளவு கொள்ளக்கூடியதாக மாறுகிறது. இதில் இரத்த ஓட்டமும் அதிகரிக்கிறது. ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் என்கின்ற ஹார்மோன் இரத்த குழாயினுடைய அளவை பெரிதாக்குகிறது. இரத்த ஓட்டம் அதிகரிக்கிற பொழுது குழந்தைக்கு வேண்டிய எல்லா சத்தும் கிடைக்கிறது. இதில் இன்னும் ஒரு அதிசயம் என்ன என்றால், கருப்பை பெரிதாகும், ஆனால் கருப்பை வாய் அப்படியே நின்று இந்த குழந்தையை தாங்கி பிடிக்கிறதாக அமைகிறது. கர்ப்பகாலத்திலே வலி வருகிற பொழுது மாத்திரமே அது வாய் திறந்து அந்த குழந்தை வெளியில் வருவதற்கு வழிவகுக்கிறது.